எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன்-15-2024 கிழமை சனிக்கிழமை, ஆனி மாதம் 1ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி சூன்யத்திதி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று மேல் நோக்கு நாள். இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஈகை, கடகம் ஓய்வு, சிம்மம் மறதி, கன்னி திடம், துலாம் பகை, விருச்சிகம் சஞ்சலம், தனுசு தடை, மகரம் வரவு, கும்பம் ஜெயம், மீனம் ஆசை. மருத்துவக் குறிப்பு: வில்வ இலைப்பொடி தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வர ஆஸ்துமா குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: ஏழைகளின் செல்வம் பிள்ளைகளே.